அன்பு நேயர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காணவிருப்பது கருட பஞ்சமி இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வேண்டுதல் நிறைவேற எந்த நேரத்தில் எப்படி வழிபட வேண்டும் என்பதை இக்காணொளி மூலம் அறிந்து கொள்வோம். எனவே இக்காணொளியினை அனைவரும் முழுமையாக கேளுங்கள். வாருங்கள் காணொளிக்குள். இந்துக்களின் மிக முக்கியமான வழிபாட்டு நாட்களில் ஒன்று கருட பஞ்சமி. இந்த நாளில் விரதமிருந்து வழிபடுபவர்களுக்கு எப்படிப்பட்ட துன்பமும் நெருங்காது என்பது நம்பிக்கை. வைணவ வழிபாட்டில் கருடன் வழிபாடு மிக முக்கியமானதாகும். பெருமாள் எத்தனையோ வாகனங்களில் பவனி வந்தாலும் கருட வாகனத்தில் அவரை தரிசிப்பதை மிக உயர்வான புண்ணியமாக கருதப்படுகிறது. பெருமாள் கோவில்களில் பெரிய திருவடி என்று கருடாழ்வாரையே குறிப்பிடுகிறோம். கருட பஞ்சமி அன்று அமிர்த கலசத்துடன் இருக்கும் கருடனை வழிபடுவது மிகவும் சிறப்பானது. தன்னை எப்போதும் சுமந்து கொண்டிருக்கும் கருடனை வழிபடுபவர்களுக்கு மகாவிஷ்ணுவின் அருள் முழுமையாக கிடைக்கும். அதோடு மகாலட்சுமியின் அருளும் அன்னை கௌரியின் அருளும் கிடைக்கும். கருட பஞ்சமி இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆடி மாதத்தில் வரும் முக்கிய பண்டிகைகளில் கருட பஞ்சமி ஒன்று. கருடனை வழிபடுவதற்கு உரிய மிக உன்னதமான நாளாகும். இதை கருட ஜெயந்தி என்றும் சொல்வதுண்டு. இந்த ஆண்டு கருட பஞ்சமி ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை வருகிறது. இது ஆடி மாதத்தின் இரண்டாவது செவ்வாய்க்கிழமையும் கூட. அன்றைய தினம் நாள் முழுவதும் பஞ்சமி திதி உள்ளது. கருடனை ஏன் வழிபட வேண்டும்? பலருக்கும் தோன்றும் நாகதோஷம் உள்ளிட்ட சர்ப்பம் தொடர்பான பாவங்கள் தோஷங்கள் விலக நாகங்களை வழிபடுகிறோம். கருடருக்கு என்று தனியாக ஒரு நாள் ஒதுக்கி எதற்காக அவரை வழிபட வேண்டும்? கருடனை வழிபடுவதால் நமக்கு என்ன பலன் கிடைக்கும் என்றெல்லாம் தோன்றும். பகவத்கீதையில் தனக்கு விருப்பமான விஷயங்கள் என கிருஷ்ண பரமாத்மா சில விஷயங்களை குறிப்பிடுவார். மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கிறேன் என்பது போன்று பட்சிகள் அல்லது பறவைகளில் நான் கருடனாக இருக்கிறேன் என கூறியிருப்பார். மகாவிஷ்ணுவின் மறு வடிவமாகவும் அன்னை கௌரியின் மறு வடிவமாகவும் விளங்குபவர் கருடன். கருட வழிபாட்டு பலன்கள். புராணங்களில் உத்தமமான மகன்கள் என பெயர் பெற்றவர்களில் ஒருவர்தான் கருடன். காசியப்ப முனிவருக்கும் வினதைக்கும் பிறந்த மகனான கருடனின் இரு இறக்கைகளாக சாமவேதத்தின் இரு பிரிவுகளும் விளங்குவதாக சொல்லப்படுகிறது. பிள்ளைகள் சொல் பேச்சு கேட்பதே கிடையாது. பிள்ளைகள் சரியாக படிப்பது கிடையாது. வாழ்க்கையில் நிம்மதி இல்லை. நோய்களால் படாத பாடு படுகிறோம். கண்டம் உள்ளது. விபத்துகள் அடிக்கடி ஏற்படுகிறது. எதிரிகள் தொல்லை தாங்க முடியவில்லை. வழக்குகளில் சிக்கி தவிக்கிறோம். குடும்பத்தில் இருந்து பிரிந்து வாழ்கிறோம் என்கிறவர்கள் அனைவரும் கருட பஞ்சமி அன்று கருடனை வழிபட்டால் நிவாரணம் கிடைக்கும். கருட பஞ்சமி வழிபாட்டு முறை. வீட்டில் கருடன் படம் அல்லது கருடனுடன் இருக்கும் பெருமாளின் படம் அல்லது ஏதாவது ஒரு அம்பாளின் படத்தை வைத்து அதற்கு அழகாக மலர்கள் வைத்து அலங்கரித்து நெய் தீபம் ஏற்றி நெய்வேத்தியமாக சர்க்கரை பொங்கல் அல்லது அக்கார அடிசல் போன்ற ஏதாவது ஒரு இனிப்பை செய்து வைத்து வழிபடலாம். ஒரு சிவப்பு கயிற்றில் பத்து முடிச்சுகள் போட்டு அம்பாளின் வலப்புறமாக வைத்து அதற்கு தீப தூப ஆராதனைகள் காட்டி வழிபட்டு பிறகு அந்த கயிறை கையில் கட்டிக்கொள்ள வேண்டும். சொல்ல வேண்டிய மந்திரங்கள். கருட பஞ்சமி அன்று நமக்காக மட்டுமல்ல, நமக்கு வேண்டியவர்கள் யாருக்காக என்ன வேண்டுதல் வைத்து வழிபட்டாலும் அந்த வேண்டுதல் நிச்சயம் நிறைவேறும். கருட பஞ்சமி அன்று கருட காயத்ரி மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லி வழிபடலாம். முடியாதவர்கள் இருபத்தி ஒரு முறை சொல்லி வழிபடலாம். இந்த மந்திரங்களை சொல்லி வழிபட்டால் எப்படிப்பட்ட துன்பமும் ஆபத்தும் காணாமல் போகும். கருட காயத்ரி மந்திரம். ஓம் தத்புருஷாய வித்மகே ஸ்வர்ணபட்சாய தீமகி தன்னோ கருட பிரசோதயாத். கருடாழ்வார் மந்திரம். அமிர்த கலசகஸ்தம் காந்தி சம்பூர்ண தேகம் சகல விபுத வந்தியம் வேத சாஸ்திரசிந்தியம் விவித சுலப பசை தூய மானாண்ட கோணம் சகல விஷ விநாசனம் சிந்தையேத் பசிராஜம் சிவ ஓம் ஸ்வாகா. கருடமாலா மந்திரம். ஓம் நமோ பகவதே கருடாய காலாக்னி வர்ணாய ஏக்தேகி காலநலலோல ஜிக்வாய பாதையே பாதையே மோகய மோகய வித்ராவய வித்ராவய பிரம பிரம பிரமய பிரமய ஹன ஹன தக.
என்ன நேயர்களே, இக்காணொளி பிடித்திருந்ததா? இக்காணொளியினை அனைவரும் முழுமையாக கேட்டிருப்பீர்கள் என்று நினைக்கின்றேன். இக்காணொளி வாயிலாக நாம் கருட பஞ்சமி வழிபாடு பற்றியும் அதனை வழிபடுவதால் கிடைக்கும் பலன்கள் பற்றியும் அறிந்து கொண்டோம். இக்காணொளி அனைவருக்கும் பயன் தரக்கூடிய ஒன்று. எனவே தாங்கள் கேட்டதோடு மட்டுமல்லாமல் மற்றவர்களுக்கும் பகிர்ந்து அவர்களும் பயன் அடையட்டும். இக்காணொளியினை முழுமையாக கேட்ட அனைவருக்கும் மிக்க நன்றி, வணக்கம். மீண்டும் நாம் வேறொரு காணொளியில் சந்திப்போம். நன்றி.